பொதுக்காலத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது வாரத்திலே வருகின்ற புதன்கிழமையாகி இன்றைக்கு இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை வாசிக்க கருத்தோடு கேட்டறிவோம்.
உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது. திருத்தூதர் பவுல் தெசலோனியருக்கெழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வசனங்கள் ஆறிலிருந்து பத்து மற்றும் பதினாலிருந்து பதினெட்டு முடிய. அன்பர்களே, எங்களிடமிருந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட முறைமையின்படி ஒழுகாமல் சோம்பித் திரியும் எல்லா சகோதர சகோதரிகளிடமிருந்தும் விலகி நில்லுங்கள் என நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நாங்கள் உங்களுக்கு கட்டளையிடுகிறோம். எங்களைப் போல் ஒழுகுவது எப்படி என்பது உங்களுக்கே தெரியும். ஏனெனில் உங்களிடையே இருந்தபோது நாங்கள் சோம்பித் திரியவில்லை. எவரிடமும் இலவசமாக நாங்கள் உணவருந்தவில்லை. மாறாக உங்களுள் எவருக்கும் சுமையாய் இராதபடி ராப்பகலாய் பாடுபட்டு உழைத்தோம். எங்களுக்கு வேண்டியதை பெற உரிமையில்லை என்பதால் அல்ல, மாறாக நீங்களும் எங்களைப் போல நடப்பதாக உங்களுக்கு முன்மாதிரி காட்டவே இவ்வாறு செய்தோம். உழைக்க மனமில்லாத எவரும் உண்ணலாகாது என்று நாங்கள் உங்களிடையே இருந்தபோதே உங்களுக்கு கட்டளை கொடுத்திருந்தோம். அமைதியை அருளும் ஆண்டவர் தாமே எப்பொழுதும் எல்லா வகையிலும் உங்களுக்கு அமைதி அளிப்பாராக. ஆண்டவர் உங்கள் அனைவரோடும் இருப்பாராக. இவ்வாழ்த்தை பவுலாகிய நான் என் கைப்பட எழுதுகிறேன். நான் எழுதும் திருமுகம் ஒவ்வொன்றுக்கும் இதுவே அடையாளம். இதுவே நான் எழுதும் முறை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருள் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று இருபத்தி எட்டு. ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழி நடப்போர் பேறு பெற்றோர்.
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 ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர்.
ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழி நடப்போர் பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவின் வார்த்தையை கடைபிடிப்போரிடம் கடவுளின் அன்பு உண்மையாகவே நிறைவடைகிறது. அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, ஆட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி இருபத்தி மூன்றாம் பிரிவு இருபத்தி ஏழாவது வாக்கிலிருந்து. அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள். அவை புறம்பே அழகாக தோற்றமளிக்கின்றன, அவற்றினுடைய உள்ளேயோ இறந்தவர்களினுடைய எலும்புகளும் எல்லா வகையான அழுக்குகளும் நிறைந்திருக்கின்றன. அவ்வாறே நீங்களும் வெளியே மக்களுக்கு நேர்மையாளராய் தோற்றமளிக்கின்றீர்கள், ஆனால் உள்ளேயோ போலித்தனமும் நெறிகேடும் நிறைந்தவர்களாய் இருக்கின்றீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினர்களினுடைய கல்லறைகளை கட்டுகின்றீர்கள், நேர்மையாளரின் நினைவு சின்னங்களை அழகுபடுத்துகின்றீர்கள். எங்களது மூதாதையர் காலத்திலே நாங்கள் இருந்திருந்தால் இறைவாக்கினர்களினுடைய கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்க மாட்டோம் என்கின்றீர்கள். இவ்வாறு நீங்கள் இறைவாக்கினரை கொன்றவர்களின் வழிமரபினர் என்பதற்கு நீங்களே சாட்சிகள். உங்களது மூதாதையர் செய்த கொடுமையின் அளவுக்கு நீங்களும் செய்து முடியுங்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவினுடைய உரையிலே ஒரு விரக்தியான ஒரு பேச்சை இன்றைக்கு கேட்கின்றோம். கூறுகின்ற வாக்கு இப்படியாய் எழுதப்பட்டிருக்கிறது: நீங்கள் இறை வாக்கினரை கொன்றவர்களின் வழிமரபினர் என்பதற்கு நீங்களே சாட்சிகள். காரணம் என்ன என்று சொன்னால், நீங்கள் பெருமையாய் புதட்டிக் கொள்கின்றீர்கள். எங்கள் மூதாதையர் காலத்திலே நாங்கள் இருந்திருந்தால் இறைவாக்கினர்களினுடைய கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்க மாட்டோம் என்று சொல்லுகின்றீர்கள். நீங்கள் இறைவாக்கினரை கொன்றவர்களின் வழிமரபினர் என்பதற்கு நீங்களே சாட்சிகள். உங்களது மூதாதையர் செய்த கொடுமையினுடைய அளவுக்கு நீங்களும் செய்து முடியுங்கள் என்று ஆண்டவர் விரக்தியாகவோ அல்லது கோபமாகவோ அல்லது எரிச்சலாகவோ கூறி முடிக்கின்றார் என்பதை இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. காரணம் என்ன என்று நாம் பார்க்கின்ற பொழுது, கடவுள் தன் சார்பாக உலகுக்கு அனுப்புகின்ற அத்தனை பேரையுமே இந்த சமூகம் பல விதங்களிலே கொடுமைப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. இறைவாக்கினர்களாக இறைவனது வார்த்தைகளை போதிப்பவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாத சமுதாயம் அவர்களுக்கு எண்ணற்ற துன்பங்களை கொடுத்து வருகின்றது என்பதை நாம் இன்றும் பார்த்து கொண்டு தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். சகோதரி ராணி மரியா தன்னுடைய வாழ்விலே எத்தனையோ நல்ல பல செயல்களை செய்து அடிமைப்பட்டு கிடந்த மனிதர்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஆண்டவர் பெயரால் செயல்பட்ட அவர்களை பல முறை நடு ரோட்டிலே குத்தி ரத்தம் சிந்த வைத்து கொலை செய்தது இந்த சமுதாயம் என்பதை பார்க்கின்றோம். வேறொரு நாட்டிலே பிறந்த ஒரு மனிதர் நம் நாட்டிலே இருக்கின்ற தொழுநோயாளர்களுடைய நிலையை அறிந்து தன் குடும்பத்தோடு வந்து இங்கு அற்புதமாய் பணியாற்றிய ஒரு சாதாரண நல்ல நேர்மையான மனிதரை தன் குழந்தைகளோடு தீயிலிட்டு எரித்து கொன்றது என்பதை நாம் இன்றைக்கும் சமகாலத்திலே அறிந்தவர்களாகவே இருக்கின்றோம். ஆக எரியூட்டுகின்ற செயலும் சரி, குத்தி ரத்தம் சிந்த வைத்து கொலை செய்கின்ற செயலும் சரி, அல்லது இன்றைக்கு நம் பகுதிகளிலே ஒரு மனிதருடைய ஒரு பணியாளருடைய பெயரை கெடுக்க மிக சர்வசாதாரணமாக கடிதங்களை, மொட்டை கடிதங்களை கையெழுத்திடாத முதுகெலும்பில்லாத மனிதர்களாயிருந்து பெயர்களை நாசப்படுத்துகின்ற கரைப்படுத்துகின்ற ஒரு சூழலையும் நமது சமுதாயத்திலே நாம் பார்த்து கொண்டு தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். இத்தகைய ஒரு சூழலில்தான் ஆண்டவரது வாக்கு சொல்கிறது, உங்கள் மூதாதையர் செய்த கொடுமையின் அளவுக்கு நீங்களும் செய்து முடியுங்கள், உங்களுக்கு ஐயோ கேடு என்று ஆண்டவர் கூறுகின்றார். இந்த கூட்டத்திற்கே நாமும் ஒரு உறுப்பினராய் இருந்து வருகின்றோமா? இந்த ஐயோ கேடு என்று சொல்லுகின்ற அந்த சமுதாயத்திலே நாமும் ஒரு அங்கமாய் வாழ்ந்து வருகின்றோமா? அல்லது மனம் திரும்பியவர்களாக இறைவன் சார்பிலே வருகின்ற இறைவனது வார்த்தைகளை சொல்லுகின்ற பணியாளர்களை, இறைவாக்கினர்களை அவர்களுடைய நிலையிலே ஏற்று அவர்களுக்கு உரிய மதிப்பு மரியாதை கொடுக்கின்றோமா? இறைவாக்கினர்களை இறைவாக்கினர்களாக ஏற்றுக்கொள்வோருக்கு இறைவாக்கினருக்கு உரிய கைமாறு உண்டு என்று ஆண்டவர் கூறிய வார்த்தையையும் உள்ளத்திலே பதிய வைத்துக் கொள்ள விழைவோம். இறை ஆசீரை பெற்றுக்கொள்ளுவோம். எம்மோடு இணைந்திருங்கள். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.